Welcome to Raji channel. பாருங்கள், மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கடலை செடியை இன்னும் நாலு நாளையில் வந்து நாங்கள் வந்து ஆய போகிறோம். வாங்க, இந்த செடியில் வந்து எப்படி கடலை வச்சுருக்குன்றதை பார்ப்போமா? இந்த பாருங்கள், நல்லாத்தே வச்சுருக்கு. அங்கிட்டு ஃபுல்லாக தெரிகிறது பூரா வந்து வெள்ளை வெள்ளையாக தெரிகிறது பூராமே வந்து சாக்கு, கடலை சாக்கு. அங்கிட்டு ஒருத்தவங்க வெ கடலை வந்து ஆஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்த கடலைக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு வந்து இருக்காங்க பாருங்க. இந்த கடலைக்கு என்ன பாய்ச்சுறாங்க தெரியுதா? கடலை பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து இடத்துல நீங்கள் வந்து யார் யார் நீங்கள் வந்து வாழ்ந்துருக்கீங்க? எல்லாமே பாருங்கள், எல்லாமே தோட்டந்தே. தோட்டத்துக்குள்ளே தான் வீடுகள் வந்து இருக்கின்றது. இது தக்காளி பழத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நாடோடி தக்காளி பழம்.